உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலத்தில் கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தில் மைக்கேல் ஜாக்சன் பாடலையும் ராப்பிசை பாடகர் வேடன் அவர்களினுடைய பாடலையும் ஒப்பிட்டு ஒரு பாடத்தை மூன்றாம் செமஸ்டர் மாணவர்களுக்கு வைத்திருந்தது. பாடல் ஒப்பிட்டு பாடத்தை பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த செனட் உறுப்பினர் ஏற்க மறுத்தார். அவர் நீக்க வேண்டும் என்று புகார் அளித்தார். கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு ஒரு நபர் கமிஷன் ஒன்றை அமைத்து மைக்கேல் ஜாக்சன் பாடலையும் வேடன் பாடலையும் ஒப்பிட்டு அறிக்கை தரும்படி கேட்டிருந்தார். அந்த ஒரு நபர் கமிஷன் ஆய்வு செய்துவிட்டு இவர்கள் இருவரது பாடலையும் ஒப்பிட்டு ஒரு பாடமாக வைத்திருப்பதால் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒரு பயனும் இல்லை, அதற்கான தகுதியும் இந்த பாடல்களுக்கு கிடையாது என்று அறிவித்து விட்டார். அதன் பிறகு நேற்று கேரள பாடத்திட்ட வாரியம் ஒரு பேரறிவிப்பை செய்திருக்கிறது. மைக்கேல் ஜாக்சன், வேடன் இருவரது பாடல்களையும் ஒப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தை திட்டவட்டமாக நீக்க முடியாது என்று அறிவித்திருக்கிறது. ஏன் இந்த பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு பாடமாக வைக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது என்று பார்த்தால், மைக்கேல் ஜாக்சன் என்பவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர். ஒரு கருப்பின தாய்க்கும் ஒரு கருப்பின தந்தைக்கும் பிறந்தவர். அந்த கருப்பின மக்களினுடைய துயரத்தை, வலியை தனது பாடலின் மூலமாக வெளிப்படுத்துவதற்காக they don't care about us என்கிற ஒரு ஆல்பத்தை வெளியிட்டிருந்தார். அந்த ஆல்பம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஆல்பம். அதே போல வேடன் என்பவர் யார் என்றால், கிரண்தாஸ் முரளி என்கிற இயற்பெயர் கொண்ட கேரளாவில் பிறந்த ஒருவர். அவருடைய தாய் ஒரு ஈழத் தமிழச்சி, அவருடைய தந்தை கேரளாவை சேர்ந்த ஒரு மலையாளி. கேரளாவில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவர் வேடன் என்பவர். வேடன் உலகம் முழுவதும் வாழுகிற டிப்ரெஸ்ட் கம்யூனிட்டி, ஒடுக்கப்படுகிற மக்கள், அழுத்தப்படுகிற மக்களினுடைய துயரத்தை பாடுகிற ஒரு ராப்பிசை பாடகரா தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற ராப்பிசை பாடல்கள் பாடுகிறவர்களிலேயே ஒரு முதன்மை இடத்தில் இருக்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். ஆக ஒடுக்கப்பட்ட அழுத்தப்பட்ட மக்களினுடைய வழிகளை சொல்லுவதில் மைக்கேல் ஜாக்சனும் ராப்பர் வேடனும் ஒரே மாதிரியான மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை ஒப்பிட்டுத்தான் அந்த பாடத்திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாதிய கொள்கைக்கு, இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு இது எதிராக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மதிப்புக்குரிய வேடன் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய modi அவர்களை நேரடியாக விமர்சித்து பாடல்களை மேடைதோறும் பாடக்கூடிய ஒருத்தராகவும் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் அந்த பாடத்திட்டத்தில் இந்த பாடல்கள் இருக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் கொடி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த உலகத்திற்கு சொல்ல வருவது, எங்கள் வலிமை எங்கள் எதிரிக்கு தெரியவில்லை. இது மைக்கேல் ஜாக்சனுடைய They don't care about us என்கிற அந்த ஆல்பத்தில் வருகிற பாடல்களில் சில வரிகள் இது. இந்த ஆதிக்க திமிர் பிடித்த ஆதிக்க முதலாளித்துவ கார்ப்பரேட் சக்திகளை பார்த்து சொல்லுவது போல இருக்கு மைக்கேல் ஜாக்சன் சொல்றது. அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிற வெள்ளை நிற வெறியர்களை பார்த்து சொல்லுகிறான், நீ எங்களை அடிக்கலாம், நீ எங்களை அடக்கலாம், நீ எங்களை அச்சுறுத்தலாம், நீ எங்களை சிறைப்படுத்தலாம், கூட்டமா திரண்டு வந்து எங்களை அடித்து வீழ்த்தலாம், ஆனாலும் நாங்கள் எழுந்து நிற்போம். உலகத்தீரே எங்கள் வலிமை அவர்களுக்கு எதிரிகளுக்கு தெரியவில்லை அப்படின்னு மைக்கேல் ஜாக்சன் எழுதியிருக்கிறான். பூமி என் வாழ்விடம், இது வந்து நம்ம வேடன் எழுதியிருக்கக்கூடிய பாடல். வேடன் சொல்றார், சிரியா நாட்டை பார்த்து சொல்றார், சிரியா உன் மார்பில் உள்ள வடுவில் ரத்தம் கசிந்து சுற்றிலும் ஈ மொய்க்கிறது. கொரியா, இரத்த வெறி கொண்ட கழுகுகள் உன்னை வேட்டையாடுகின்றன. இந்தியா மத வெறி கொண்ட வெறியர்களால் பேயாட்டம் ஆடுகிறார்கள். இந்திய தாய் ஒளி தேடி ஓடுகிறாள். மெக்சிகன் கனவுகளை ஒரு சிறைக்குள் சிறைப்படுத்துகிறார்கள். இலங்கையில் விடுதலை புலிகளின் விடுதலை தாகம் ஒருபோதும் ஓயாது.
காங்கோ, உன் சுரங்கங்களில் லாப வெறி கொண்டவர்களால் ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியாகின்றன. சோமாலியாவின் குழந்தைகள் ஒரு சொட்டு தண்ணீருக்காக தேடி ஓடி அலைகிறார்கள். பாலஸ்தீனத்தின் இனப்படுகொலை ஒவ்வொரு நாளும் நடந்து நம் நெஞ்சத்தை கனக்க வைக்கிறது. சீனா, உங்கள் சிகப்பு கொடி தீயிட்டு கொளுத்தப்பட்ட குரானின் வாசனையால் மாசுபடுகிறது. ஆசிபா படுகொலையின் போது கடவுள்கள் குற்றவாளிகளை பாதுகாத்தது. இந்த பூமி எங்கள் வாழிடம், ஆனால் அது ஒவ்வொரு நாளும் நரகமாகி கொண்டே இருக்கிறது என்று வேடன் தனது பாடலில் பாடியிருக்கிறார். இந்த ரெண்டு பாடலை தான் அந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒப்பிட்டு ஒடுக்கப்பட்ட அழித்து வைக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து பீரிட்டு மேலெழுந்து வந்த இந்த கலைஞர்கள் எவ்வளவு சமூக அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், எவ்வளவு மானிட நேயம் பண்பாளர்களாக இவர்கள் இருக்கிறார்கள், உலகம் முழுவதும் இருக்கிற மனிதர்களுக்காக இவர்கள் எப்படி பாடுகிறார்கள் என்பதை பாடத்திட்டமாக வைத்திருக்கிறார்கள். இதை இந்துத்துவ சங்க பரிவர் இயக்கங்கள், RSS சித்தாந்தத்தை மூளைக்குள் திணித்து கொண்டவர்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய அடியை கேரள பாடத்திட்ட வாரியம் கொடுத்திருக்கிறது. இவர்கள் இருவரின் பாடல்களையும் ஒப்பிட்டு வைக்கப்பட்டிருக்கிற அந்த பாடத்தை தலையே ரெண்டா போனாலும் நாங்கள் நீக்க மாட்டோம் என்று கேரள அரசு திட்டவட்டமாக சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை, சங்க பரிவர் இயக்கங்களை, RSS சித்தாந்தவாதிகளை அவமானப்படுத்தி இருக்கிறது கேரள அரசு. ஆகவே வேடனின் பாடலையும் மைக்கேல் ஜாக்சன் பாடலையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு சமர்ப்பணமாக நாம் எடுத்துக்கொள்வோம். கேரள அரசுக்கும் கேரள பாடத்திட்ட வாரியத்துக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த பாடத்திட்டத்தை நீக்க வேண்டும் என்று ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்தது கேரள bjp மட்டும் இல்ல, அங்க இருக்கிற கவர்னரும் தான். இன்றைக்கு மூக்கு உடைக்கப்பட்டிருக்கிறது அந்த கவர்னருக்கும் தான். தொடக்கத்திலிருந்தே இந்த கவர்னர் இந்த பாடத்திட்டத்தை நீக்க வேண்டும் என்று அந்த கோழிக்கோடு துணைவேந்தருக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்தார். அந்த கவர்னரினுடைய அழுத்தத்தால் தான் அவர் ஒரு நபர் கமிஷனையே அமைத்தார். ஒரு மாநிலத்துக்கு கவர்னரா போனேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன வேலை அங்க? இதுதான் உங்களுக்கு வேலையா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தத்துவங்களை, RSS சங்க பரிவர் இயக்கங்களுடைய கொள்கைகளை கண்காணிப்பதுதான் கவர்னரோட வேலையா நான் கேட்கிறேன். இன்னைக்கு கேரள அரசு உங்கள் மூஞ்சியில் ஓங்கி குத்தியது போல, உங்கள் முகத்தில் காரி உமிழ்ந்தது போல ஒரு நடவடிக்கையை எடுத்துருச்ச, இது ஒரு கவர்னரா உங்களுக்கு அவமானமா இல்லையா? நான் கேட்கிறேன்.
உங்களுடைய வேலை என்ன? அந்த வேலையை செய்யணும். இங்க கூட தமிழ்நாட்டில் அப்படித்தான் ஒருத்தர் இருக்கார், RN Ravi. அவரும் இப்படித்தான் தனக்கு என்ன வேலையோ அதை விட்டுட்டு வேற எதையோ பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருப்பார். RSS India முழுதும் நியமித்திருக்கக்கூடிய கவர்னர்களுக்கு கவர்னர் வேலை என்ன அப்படின்னு பயிற்சி கொடுத்து அனுப்புங்க ஒன்றிய அரசே. இவர்கள் இங்கு வந்து தேவையில்லாத வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கேரள அரசு, கேரளாவினுடைய பாடத்திட்ட வாரியம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது கவர்னருக்கு எதிரானது, பாரதிய ஜனதா கட்சிக்கு மூக்குடைப்பு. ஆகவே இந்த கேரள அரசையும் பாடத்திட்ட வாரியத்தையும் நாம் வாழ்த்தி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.